ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. இப்போ நம்ம தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்கு பாத்தீங்களா திமுக அரசு. இந்த திமுக அரசோட சட்டத்துறை அமைச்சர் நம்மளுக்கு எல்லாருக்குமே அவரை பத்தி நல்லாவே தெரியும், ரகுபதி அவர்கள். ரகுபதி அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, ஜெயலலிதா அம்மா இறந்தாங்க பாத்தீங்களா, அந்த ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு முக்கியமான காரணமே ஓ பன்னீர்செல்வம் தான். ஓ பன்னீர்செல்வம் தான் குற்றவாளி அப்படின்னு ஜெயலலிதா அம்மா இறந்த அவ்வளோ பெரிய பழிய ரகுபதி அமைச்சர் அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் மேல தூக்கி போடுறார். ஜெயலலிதா அம்மா 2016 ஹார்ட் அட்டாக், மாரடைப்புனால உயிரிழக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் பிப்ரவரி 7ஆம் தேதி 2017 ஓ பன்னீர்செல்வம் என்ன பண்றாருன்னா, ஜெயலலிதா அம்மா ஹார்ட் அட்டாக்னால உயிர் இழக்கலிங்க, ஜெயலலிதா அம்மாவை யாரோ திட்டமிட்டு கொலை பண்ணிட்டாங்க, நீங்க ஒண்ணு பண்ணுங்க. ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு, ஜெயலலிதா அம்மா யாரு கொன்னாங்க, ஜெயலலிதா அம்மாவை யாரு எதுக்காக எப்படி கொலை பண்ணுனாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு விசாரணை கமிஷன் நடத்துங்க. அந்த விசாரணை கமிஷன்ல எல்லா ரகசியங்களும் வெளியே தெரியும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு. ஓ பன்னீர்செல்வம் சொன்னது போலவே விசாரணை கமிஷனும் நடத்துறாங்க. அந்த விசாரணை கமிஷனோட தலைமை அதிகாரி யாருன்னா ஓய்வு பெற்ற அதிகாரி தான், ஆறுமுகசாமி அவர்கள் தான். அவர்களுக்கு கீழே தான் இந்த விசாரணை கமிஷனை நடத்துறாங்க. ஓகேங்களா? அந்த விசாரணை கமிஷன்ல ஓ பன்னீர்செல்வத்தை ஆஜராக சொல்றாங்க. ஓ பன்னீர்செல்வமும் ஆஜராகிறாரு. அப்போ ஆறுமுகசாமி அவர் என்ன கேட்கிறாருன்னா ஓ பன்னீர்செல்வத்திட்ட, சரி இப்ப சொல்லுங்க பன்னீர்செல்வம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏதோ ஜெயலலிதா அம்மா இறந்ததுல யாருக்கோ தொடர்பு இருக்கு, அவங்க ஜெயலலிதா அம்மாவை யாரோ கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்களே, இப்ப சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ஓ பன்னீர்செல்வம் அந்த இடத்துல அமைதியா இருக்கார். அப்போ என்ன சொல்றாருன்னா, ஐயா ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு, ஐயா ஜெயலலிதா அம்மா இறந்ததுல எனக்கு எந்தவித சந்தேகமும் கிடையாது, எனக்கு ஞாபகம் இல்லை. ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு, எனக்கு ஞாபகம் இல்லை, நான் மறந்துட்டேங்கய்யா. ஜெயலலிதா அம்மாவை நான் கடைசியா பார்க்கும் பொழுது அவங்க உடம்புல கொஞ்சம் சர்க்கரை அதிகமா இருந்துச்சுங்கய்யா, அது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஜெயலலிதா அம்மா இறக்கும் பொழுது நான் என் சொந்த ஊர்ல இருந்தேன்யா. ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு, நான் என் சொந்த ஊர்ல இருந்தேன். நான் ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நியூஸ் வந்து அடுத்த நாள் தான் நான் சென்னைக்கே வந்தேன். எனக்கு எந்த வித ஞாபகமும் இல்லை, நான் மறந்துட்டேன், நான் கருத்து சொல்ல விரும்பலைங்கய்யா அப்படின்னு நழுவிட்டாரு ஓ பன்னீர்செல்வம். இதை பார்த்த திமுக அரசோட சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா, ஓ பன்னீர்செல்வத்தை பார்த்து, ஏயா ஓ பன்னீர்செல்வம், நீங்க தான் சொல்றீங்க ஜெயலலிதா அம்மா இறப்பு மேல யாருக்கோ தொடர்பு இருக்கு, ஜெயலலிதா அம்மாவை திட்டமிட்டு கொலை பண்ணிட்டாங்க, ஜெயலலிதா அம்மா ஹார்ட் அட்டாக்னால சாகல, ஜெயலலிதா அம்மா இறப்புக்கு யாரு காரணம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும், விசாரணை கமிஷன் நடத்தணும் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க சொன்னது போலவே விசாரணை கமிஷனும் நடத்திட்டாங்க, நீங்களும் ஆஜரா ஆகுறீங்க. ஆனா ஓ பன்னீர்செல்வம் நீங்க எந்த டீட்டெயிலும் வெளியே சொல்லாம இருந்தா அந்த குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கிறது? உங்களுக்கு சுத்தமா ஞாபகம் இல்லையா? நீங்க சொந்த ஊர்ல இருந்தீங்களா? சரி, சொந்த ஊர்ல இருக்கீங்க, அப்புறம் எதுக்குயா வந்து ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு யாரோ காரணம், ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு விசாரணை கமிஷன் நடத்தணும், குற்றவாளி யாரு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு எதுக்குயா சொல்றீங்க? நீங்க என்ன டபுள் மைண்ட்ல இருப்பீங்களாயா? ஒரு பக்கம் இப்படியும் பேசுறீங்க, ஒரு பக்கம் இப்படியும் பேசுறீங்க. நீங்க தாயா குற்றவாளி, ஜெயலலிதா அம்மாவை கொன்னதுக்கு மிகப்பெரிய குற்றவாளியே நீங்க தாயா, ஏன் இப்படி மாத்தி மாத்தி பேசுறீங்க அப்படின்னு அமைச்சர் ரகுபதி சொல்றாரு. இல்ல நாமளே நினைச்சு பாக்குறோம், ஒரு பக்கம் உங்களுக்கு டவுட் இருக்கு, ஜெயலலிதா அம்மாவை யாரோ கொன்னுட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும் பொழுது நீங்க விசாரணை கமிஷன் நடத்த சொல்றீங்க, நல்ல விஷயம்தான், நான் இல்லைன்னே சொல்லல. விசாரணை கமிஷன் நடத்த சொல்றீங்க. அந்த விசாரணை கமிஷன்ல நீங்க என்ன சொல்லியிருக்கணும்னா, உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு பாத்தீங்களா, ஒருத்தர் மேல இவங்க தான் ஜெயலலிதா அம்மாவை கொலை பண்ணாங்க அப்படின்னு ஒரு டவுட் இருந்திருக்கும். அவங்கள யாரு அப்படின்னு அந்த விசாரணை கமிஷன் ஆறுமுகசாமி அவருக்கு கீழே நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா விசாரணை நடத்தியிருப்பாங்க. விசாரணை நடத்தியதுல ஜெயலலிதா அம்மாவை யாரு கொன்னது அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலும் வெளியே வந்திருக்கும். அந்த ஃபுல் டீட்டெயிலை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுத்துருக்கலாம். இது வரைக்கும் அம்மாவை கொன்னது யாரு அப்படிங்கிற ஒரு ரகசியம் வெளியே வந்திருக்கும். ஆனா அந்த இடத்துல போய் நீங்க அமைதியா எதுவும் சொல்லாம, எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, நான் சொந்த ஊர்ல இருந்துட்டேன், ஜெயலலிதா அம்மாவுக்கு சக்கரை அதிகம், நான் சொந்த ஊர்ல இருந்தது இப்பதான் நான் வந்து சென்னைக்கே வரேன் அப்படின்னு மாத்தி பேசுற நீங்க அன்னைக்கே ஏன் அதை வந்து நீங்க சொல்லாமையே இருந்திருக்கலாமே. ஜெயலலிதா அம்மா இறப்பு மேல எனக்கு சந்தேகமே இல்லை, ஜெயலலிதா அம்மா ஹார்ட் அட்டாக்னால தான் உயிர் இழந்துட்டாங்க அப்படின்னு நீங்க அன்னைக்கே சொல்லியிருந்திருக்கலாம். இப்படி நீங்க மாத்தி மாத்தி பேசுறது வந்து உங்க பேருக்கு தான் வந்து ஒரு கெடுதலா இருக்கு. ஸோ இதை சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.